எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் புதுசாக வெட்டின கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போது மழை சீசன் எடுத்தனால ஃபுல்லாக வந்து தண்ணி நிரம்பியிருக்கு. இது என்னடா அது கையில் அப்படின்னு பார்த்தோம்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த சுரக்காயை வந்து அறுவடை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவும் நம்மளோட யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். ஒரு சுரை நட்டால் போதும் எக்கச்சக்கமான காய் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த காய் அப்படியே தான் எங்களோட கொட்டைகளில் இருந்தது. இது இன்றைக்கி இதை நம்ம உடச்சி இதில் இருக்கிற விதையை தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இந்த புதிய கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மண் மேட்டில் வந்து நட போகிறேன். நாம் வந்து மக்ன எரு மொத்தத்தையும் வாரி கழனிக்கு போட்டாச்சு. கழனிக்கு போட்டு நடவும் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த கழனி வந்து நல்லா பசுமையாக திரும்பிடுச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் ஆகுது. 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கழனி வந்து எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பசுமையாக இருக்குல்ல. இந்த இடத்த தான் நாங்கள் வந்து மாட்டு சாணம் எரு கொட்டி வச்சுருந்தோம். இங்கே தான் வந்து இப்போது நான் இந்த சுரையோட விதையை வந்து நடவு பண்ண போகிறேங்க. இதோட ஓடு அப்படியே மரம் மாதிரி இருக்குங்க. இது அறுக்காமல் உடச்சி கூட எடுக்கலாம். சரி, எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஆக்ஷா பிளேடு வச்சு இதை அறுத்துட்டு இருக்கேங்க. சூப்பராக குடுவை மாதிரி இருக்குங்க. அப்படியே நம்ம மண் வந்து பார்த்தீங்கன்னா செங்காட்டு மண். எரு கொட்டினதுனால வந்து எப்படி இருக்கு பாருங்க, மண்ணோட கலரே அப்படியே மாறி இருக்கு பாருங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நல்லா பெருசாகவே வளர்ந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் பார்க்காம விட்டுருந்தா காயே காய்ச்சிட்டு இருக்கும் போல இருக்குது. ஆனால் இந்த பக்கம் இருந்தது பார்த்தீங்களா சரியாக வளரல. காரணம் என்னன்னு தெரியுதா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சாதாரண மண் மட்டும்தான் இருந்தது. நம்ம இந்த இடத்துல வந்து சொர விதையை நடவு பண்ணோம். அதனால் வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குப்பை கொட்டி வச்சு சேர்த்த இடம். அதோட காரம் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குதுன்றதுனால இங்கே இருக்கிற களைகளும் பாருங்கள், நாம் நட்டு வச்ச சொர விதைகளும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எருவில் எவ்வளோ சக்தி இருக்குது பாருங்கள். ஜம்முன்னு வளர்ந்துருக்குல்ல. உரம் ஊரியா போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காதுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.